வணக்கம் அன்பான கவி பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஓர் கவிதை. இலங்கையில் நடக்கும் அவலங்களை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இதோ உங்களுக்காக அந்த அழுகை குரல், இலங்கையின் அழுகை குரல். மண்ணின் மேல் மழை கொட்டியது, மழையின் மேல் மனித கண்ணீர் முட்டியது. உயிர்கள் மாய்ந்தன, அவைகளின் சத்தம் வானம் வரை எட்டின. பட்டினி ஒரு பகைவனாய் கொன்றது, பசி குரலில் ஒரு பிள்ளையின் சப்தம் நிசப்தமாய்ப் போனது. உணவின்றி, உடையின்றி, உறக்கமின்றி, நிம்மதியின்றி மண்ணில் மனிதம் சாய்ந்தது. பொருட்கள் அழிந்தன, பொக்கிஷமான பாசங்கள் சிதைந்தன, பழமையான பிணைப்புக்கள் பாடாய் தவித்தன. துயரம் ஒரு நதி போல ஓடியது, வேதனை ஒரு தீயாக எரிந்தது, அழுகை ஒரு குரலாக ஒலித்தது. அது வானம் வரை எட்டியது, பூமி ஸ்தம்பித்து நின்றது. மண்ணின் மேல் மழை கொட்டியது, மழையின் மேல் மண்ணின் கண்ணீர் முட்டியது. உயிர்கள் மாய்ந்தன, அவைகளின் சத்தம் வானம் வரை எட்டின. பட்டினி ஒரு பகைவனாய் கொன்றது, பட்டினி ஒரு பகைவனாய் கொன்றது. பசிக்குரலில் ஒரு பிள்ளையின் சத்தம் நிம நிசப்தமாய் நின்றது. உணவின்றி, உடையின்றி, உறக்கமின்றி, நிம்மதியின்றி மண்ணில் மனிதம் சாய்ந்தது. பொருட்கள் அழிந்தன, பொக்கிஷமான பாசங்கள் சிதைந்தன, பழமையான பிணைப்புக்கள் பாடாய் தவித்தன. துயரம் ஒரு நதி போல ஓடியது, வேதனை ஒரு தீயாக எரிந்தது, அழுகை ஒரு குரலாக ஒலித்தது. அது வானம் வரை எட்டியது, பூமி ஸ்தம்பித்து நின்றது, பூமி ஸ்தம்பித்து நின்றது. அழுகை குரல் வானம் வரை எட்டியது. நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஓர் அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.